முள்ளங்கி உருண்டை கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து முள்ளங்கி ரெண்டு முள்ளங்கி துருவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து அதையும் தோல் சீவிட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இந்த இந்த இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, கால் ஸ்பூன் சோம்புத்தூள், கால் ஸ்பூன் சோ ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு தேவையான அளவு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து எல்லாத்தையும் போட்டு பவுலில் பிசைஞ்சு நல்லா திக்காக, தண்ணியை போட வேணாம், ஏன்னா முள்ளங்கியில் இருக்க தண்ணியே போதும். பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை உருண்டை பிடிச்சிக்கிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். கிரேவிக்கு தேவையான பொருட்கள் இப்போ என்ன, அது வெங்காயம் சாப் பண்ணது, அப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம வந்து கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு திக்கு கிரேவியாக நல்லா வதக்கிட்டு நல்லா கொதிக்க உப்பு தண்ணி கொஞ்சம் போட்டுட்டு அது தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுட்டு இந்த உருண்டைகளை ஆவியில் வச்சதை எடுத்து பரட்டி எடுத்தால் முள்ளங்கி உருண்டை கிரேவி ரெடி. முள்ளங்கி உருளைக்கிழங்கு சாப் பண்ணதை வந்து பவுலில் எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான மசாலாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். பிசைஞ்சிட்டு திக்காக ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். கடலை மாவு, பச்சரிசி மாவு, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், அப்புறம் வந்து ஜீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிடணும். இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்குது. ஓகே, ஓ பச்சை உருண்டைகளை வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கிரேவி செஞ்சு இந்த உருண்டைகளை அதில் போட்டு எடுத்தால் சூப்பரான உருளைக்கிழங்கு முள்ளங்கி கிரேவி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது முள்ளங்கி. அதனால் நம்ம இந்த மாதிரி குழந்தைகளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த இந்த மாதிரி முள்ளங்கி இது யாருக்கும் தெரியாது, இல்லை முள்ளங்கி சேர்த்துருக்கா சொல்லிக்கிற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா கரம் மசாலா எல்லா இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து உருண்டைகளை இப்போ எடுத்து ஆவியில் வேக வச்சு இப்போ கிரேவி செஞ்சு இதில் போட்டிருக்கேன். இது செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு மேலே இது கறி குழம்பு மாதிரி இருக்குது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம வந்து இந்த மலா மசாலாக்கெல்லாம் போட்டு கிரேவி செய்யணும். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். கொஞ்சம் செவக்க வறுத்தா கிரேவி நல்லாயிருக்கும், வாசனையாக. மஞ்சள் தூள் போட்டுருணும். நல்லா வதக்கி செவக்க செவந்துருச்சு. செவந்த பிறகு தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் சாப் பண்ணதை இதில் போட்டு வதக்கணும். இப்போ மிளகாத்தூளை போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இது அது வதங்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூள் போட்டு வதக்கணும். நம்ம கிரேவிக்கு தகுந்தாப்புல ஒன்றரை ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதிக இது கேஸை ஏற்றாமல் சிம்லேயே வதக்கணும், இல்லாட்டி கருகிரும் மசாலா. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு கொதிக்க விடணும். இந்த ம இது தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் போட்ட தண்ணியை வந்து இதில் போட்டு நல்லா க கொதிக்க விடணும், இந்த மசாலா வாசனை போக. இதுக்கு கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு கலக்க கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூடி வச்சு மூடி கொதிக்க விடணும். இதில் வந்து நம்ம வேக வச்ச முள்ளங்கி உருளைக்கிழங்கு உருண்டைகளை இல்லை இந்த கிரேவியில் போட்டுடணும். நல்லா கொதிக்கணும். இந்த கிரேவிக்குள்ளே ச இந்த மசாலாக்கள்லாம் உள்ளுக்கு சாரணும். சா சார்ந்து கொஞ்சம் திக்கான பிறகு நமக்கு கிரேவியை எடுத்து பவுலில் எடுத்து வச்சா சூப்பரான சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி, பூரிக்கு, இட்லி, தோசைக்கு, குழம்புக்கு, இப்போ சாதத்துக்கு எல்லாம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பரான முள்ளங்கி உருளைங்க உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. இது செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியான டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. கொதிக்கட்டும் நல்லா.